விடுதலை சிறுத்தை கட்சிகளின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்த காரும் பைக்கும் மோதல் விவகாரம் குறித்து இன்றைய காணொளி முழுமையாக இருக்கப் போகின்றது. நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியிலிருந்து தனது காரில் புறப்பட்டுச் சென்றார். அவரது கார் இருசக்கர வாகனத்துடன் மோதியது என்ற செய்தி சமூக ஊடகங்களில் விரைவாக பரவியது. சில ஊடகங்கள் திருமாவளவன் காரால் ஒரு வழக்கறிஞர் காயமடைந்தார் என்று செய்திகளை கூட வெளியிட்டன. இதனால் பொதுமக்களிடையே குழப்பமும் சமூக வலைதளங்களில் கடுமையான விவாதமும் உருவானது. சம்பவம் நடந்த இடம் சென்னை உயர்நீதிமன்றம் அருகே நடந்தது. அந்த நேரத்தில் திருமாவளவன் அவர்கள் காரை சூழ்ந்திருந்த ஆதரவாளர்கள் சிலர் இருசக்கர வாகனத்தில் வந்த வழக்கறிஞருடன் தள்ளுமுள்ளில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. சில வீடியோ கிளிப்புகள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டன. அதில் காரை சுற்றி மக்கள் நெரிசல் மற்றும் வாக்குவாதம் போன்ற காட்சிகள் தென்பட்டன. இது மேலும் சர்ச்சையை தூண்டியது என்று கூட கூறலாம். இந்த விவகாரத்தின் பின்னர் திருமாவளவன் தாமே விளக்கம் அளித்தார். அவர் கூறியதாவது: என் கார் எந்த இருசக்கர வாகனத்தையும் மோதவில்லை. அந்த வாகனம் திடீரென காரின் முன் வந்து ஓட்டுநர் காரை நிறுத்திய போது சிலர் காரை நோக்கி சத்தம் செய்து வந்தனர். ஆதரவாளர்கள் அதில் தலையிட்டதால் குழப்பம் ஏற்பட்டது. சில ஊடகங்கள் இதை மோதல் என தவறாக வெளியிட்டுள்ளன என்று அவர் அதில் கூறியிருக்கின்றார். இது அரசியல் நோக்கத்துடன் பரப்பப்படும் தவறான செய்தியாகும். இதற்கிடையில் போலீசாரும் சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகள் சேகரித்து விசாரணையை தொடங்கியுள்ளார்கள் என்று கூட கூறலாம். மறுபுறம் சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் வழக்கறிஞர் தரப்பும் தங்கள் நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளனர். அவர்கள் கூறியதாவது: திருமாவளவன் காரால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம். பின்னர் அவரது ஆதரவாளர்கள் நம்மை திட்டியதும் தள்ளியதும் நடந்தது. இதற்காக நடவடிக்கை வேண்டும் என்று அவர்கள் தரப்பு நியாயத்தை கூறுகின்றார்கள். இவ்வாறு இருதரப்பும் தங்கள் தங்கள் விளக்கங்களுடன் முன்வந்துள்ள நிலையில் சம்பவத்தில் உண்மை நிலை குறித்து போலீசார் விசாரணையில் மேற்கொண்டு வருகின்றார்கள் என்று கூறலாம். இந்த சம்பவம் வெறும் சாலை விபத்தா அல்லது அரசியல் பிரச்சாரமாக மாற்றப்பட்ட விஷயம் என்பது தற்போது அனைவரையும் விவாதத்திற்கு உள்ளாக்கக்கூடிய கேள்வியாக அமைந்துள்ளது. சிலர் ஊடகங்கள் செய்தியை பெரிதாக்கின எனவும், சிலர் தலைவர்கள் பொதுவில் பயணிக்கும் போது பொறுப்புடன் நடக்க வேண்டும் எனவும் கூறுகின்றனர். இதன் மூலம் சமூக ஊடகங்களின் சக்தியும் செய்தி பரப்பும் வேகமும் உண்மை நிலை புரிந்து கொள்ளும் முக்கியத்துவமும் மீண்டும் வெளிப்பட்டுள்ளது என்று கூட கூறலாம். சமூக வலைதளம் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக தான் உள்ளது என்பதை நாம் ஒற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இதன் முடிவில் திருமாவளவன் மற்றும் அவரை சூழ்ந்து பார்க்கப்பட்ட சம்பவம் தற்போது அதிக ஆராய்ச்சிக்கு உள்ளானது.
இந்த வகை அரசியல் சம்பவங்கள் எப்படி ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் பரவுவதோ அதிலிருந்து எந்த ஒரு உண்மையும் வெளிப்படுவது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதிகாரிகள் அந்த விசாரணையை கவனமாக நடத்தி பின்னர் உண்மையை வெளிக்கொண்டு வருவார்கள் என்பது தற்பொழுது அனைவருடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் நீதியும் நேர்மையும் யார் பக்கம் இருக்கின்றதோ அவர்கள் உண்மையிலேயே வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் மிக முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் செய்திகளையும் சிலர் நம்பக்கூடாதுதான். ஏனென்றால் அதில் உண்மையும் பொய்யும் கலந்துதான் கூறுவார்கள் என்பது நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. எனவே அனைவரும் சமூக ஊடகங்களிலாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய காட்சி செய்தி ஊடகங்களில் வந்த செய்திகளாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதன் பின் இருக்கக்கூடிய உண்மை நிலையை ஆராய்ந்து அதை தான் மக்களிடத்தில் பரப்ப வேண்டும், கூற வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக பொதுமக்களிடத்தில் நாம் கேட்டுக்கொண்டு இதுபோன்று மற்றும் ஒரு காணொலியுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.